கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை ஏழாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான மூன்று கிரகத்துடைய கூற்று சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். அதில் புதன், சுக்கிரன், சந்திரன் மூணுமே காலபுருஷனுக்கு நானாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறது. அதுக்கப்புறம் பன்னெண்டு பதிமூணு இந்த ரெண்டு நாளில் சந்திரன் கேத்துடைய தொடர்பு ஏற்பட போகிறது. சந்திரன் கேத்துங்கிறது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஆனால் சுக்கிரன் புதன் சந்திரன் காம்பினேஷன் ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக பண்ணும், அதில் டவுட் இல்லை. ரெண்டாவது, இந்த மேஷ ராசிக்கான ராஜகிரகம் செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்துருக்கார். ஸோ குருவோட சேர்ந்துருக்கக்கூடிய ராஜகிரகம் செவ்வாய் சேரும் பொழுது வீடு நிலப்பலன்கள் விற்பனை ஆகாத இருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் நல்லா செட் ஆகும். மெயினாக ஆண்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். வியாபாரம் அபிவிருத்தி அடையும். புது லீகல் லாஸ்லாம் கொண்டு வருவாங்க. ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டது, ஐடி சம்மந்தப்பட்டது, டாக்ஸேஷன் சம்மந்தப்பட்டது, பணம் காசு சம்மந்தப்பட்டது, பேச்சு உரிமை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு லா கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. இதனால கள்ளச்சாராயத்தோட பிரச்சனை இன்னொரு நாலரை மாதத்துக்கு ஓயவோ ஓயாது, இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு சொல்லலாம். விரயஸ்தானத்தில் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டு விரயஸ்தானத்தில் ராகு வந்து ரேவதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு என்ட்ரு ஆகிடுத்து. ஸோ ராகு சனி காம்பினேஷன் வந்து வேலையை அதிகரிக்கும்னு சொல்லலாம். இந்நாள் வரை புதனுடைய சாரத்தில் இருந்தது, டெக்னாலஜி அப்டேட்டை கொடுத்தது. இப்போ சனியுடைய சாரத்தில் அதுவும் ராகு கனெக்ட் ஆகுதுன்னாவே மருந்து மாத்திரை நிறைய டெத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்து ஒரு நாலரை அஞ்சு மாதத்துக்கு நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறது. அது பெரிய யோகத்தை கொடுக்கும். பேச்சாற்றல் அதிகரிக்கும். அத்தாரிட்டிஸ் வந்து ஈஸியாக நடக்கும். மற்றவங்களை அத்தாரிட்டேட்டிவாக பேச முடியும். காசு பணம் ஓரளவுக்கு நல்லா புழங்கும். விவசாயிகளுக்கு நல்லா இருக்கும். உத்தியோக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காசு பணம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். மூன்றாம் இடத்துல சூரியன் உட்காந்துருந்தால் புத்திர சோகம் ஏற்படும்னு சொல்லுவோம் வேத ஜோதிஷத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால் குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. ரெண்டாவது, நாலாம் இடத்துல பொதுவாக சுக்கிரன் புதன் சந்திரனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒம்பது அந்த நாளில் பொதுவாக பெண்களுக்கு அபாரமாக இருக்கும். அந்த மூன்று நாட்கள் பெண்கள் பயங்கர சந்தோஷமாக இருப்பாங்க. பிரயாணம் இருக்கும், சந்தோஷத்தை நிறையா பார்ப்பீங்க, நிறையா ஆத்மாக்கள், நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பீங்க, உங்கள் சொந்தக்காரங்களை பார்ப்பீங்க. பூஜை புனஸ்காரம், ஆன்மீகம், வீடு வாசல், சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது ஒம்பது பத்து ஆவரேஜாக இருக்கும். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு கொஞ்சம் டெட்லியாக இருக்கும். ஏன்னா சந்திரன் கேது தொடர்பு காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. வயிறு உபாதைகள், உணவில் பிரச்சனை வரும், வயிறுலாம் புண்ணாயிரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் சித்தி அல்லது அத்தை இருந்தாங்கன்னா அவங்களுடைய சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் வரும், கோவப்படுவாங்க ரொம்ப. யாரையும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. மூத்த பெண் யாராக இருந்தாங்கன்னா வீட்டில் அவங்க ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கும், மென்டல் இஷ்யூஸும் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் முதல் நான்கு நாட்கள் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம் மேஷத்துக்கு. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் இருபத்தி எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான மனசார வணங்குங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆண்கள் படு கோபக்காரர்களாக இருப்பீங்கள். அடுத்த ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு சரியான கோபம், கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டனை, பஞ்சாயத்து, அதே மாதிரி வீடு, நிலப்புலன்கள், வாகனங்கள், கனரகம், சூடான விஷயங்கள் இதெல்லாம் வந்து இப்போ நடக்கும். அதே மாதிரி நிறைய ஆண்களுக்கு சொத்து தகராறுகள், பஞ்சாயத்துக்கள், கோர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு முடிவடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன் சந்திரன் தொடர்பு பெறுகிறது. அது முதல் ரெண்டு மூணு நாட்கள் ஏழு எட்டு ஒம்போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புதுசாக வண்டி வாங்குவீங்க. நிறைய பேர் வாகன யோகம் பிராப்தமாகும். சிறு தூர பிரயாணங்கள் உண்டு. குடுக்கல் வாங்கல் சந்தோஷம் கொடுக்கும். நல்ல கம்யூனிகேஷனில் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் வருவீங்க. நல்ல தகவல்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒம்பது பத்து பதினொன்று ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். பன்னெண்டு பதிமூணு மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் கேத்துங்கிறது மனசை ரொம்ப டவுன் பண்ணும், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாக்கும், ஒரு சின்ன டிப்ரெஷன் உருவாக்கும். ஆனால் அஞ்சாம் இடம்னா குழந்தைகளோட ஹெல்த்தை பார்த்துக்கணும், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். காதில் நிறையா சளி கோத்துக்கும் குழந்தைகளுக்கு. அது உங்களுக்கும் உங்களுடைய ஹெல்த்தும் பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்க தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கேயாவது பக்கத்தில் ஒரு ஆன்மீக திருத்தலங்களை கூட்டு போயிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் நைன்ட்டி, பொருளாதார ஏற்றம் பார்க்க முடியுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் கலந்துருக்கிறது. ஸோ பேசிக்கலாக புது இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க. வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள், ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லலாம். செவ்வாயும் குருவும் சேரும்பொழுது பேசிக்கலாக அடித்தளம்னு சொல்லுவோம். அது ஏதாவது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, ஆண்கள் வந்து கொட கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆண்கள் கோவப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய விஷயத்தை இழக்கிற மாதிரி ஏற்பட்டுரும். ஒன்று. ரெண்டாம் இடத்துல ரொம்ப முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சந்திரன் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. ஏழு, எட்டு, ஒம்பது காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல காசு பணம் வரும், அதுக்கப்புறம் விரயமாகும். இது ரெண்டுமே நடக்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்கள், மூத்த பெண்கள், உங்களுடைய அண்ணன் தம்பி சகோதரர்கள், நட்பு அத்தனை பேரையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு நாளும் நல்லா இருக்கிறது. லாஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து பேசிக்கலாக நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். சந்திரன் கேது தொடர்புனால் தண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகும், செஸ்ட்டு கன்ஜெக்ஷன் பிரச்சனைகள் கொடுக்கலாம், அம்மாவுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கலாம், மனநிலை பாதிப்பு கொடுக்கலாம். ஒரு சில விஷயங்கள் ரகசியாக செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். விசாலாட்சியை மனசார வேண்டுனீங்கன்னா பெரிய பிரச்சனை வராது. இந்த வாரம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நட்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் is basically friends சம்மந்தப்பட்ட ஸ்தானம், மூத்தவங்க சம்மந்தப்பட்ட ஸ்தானம். அதில் செவ்வாய் குரு காம்பினேஷன் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருக்கு அரசியல் பதவிகள் கொடுக்கும். வீடு வாசல் பஞ்சாயத்துக்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். வீட்டில் மூத்தவங்க ரொம்ப கோவக்காரனாக இருப்பாங்க. அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு கடுமையான கோபமாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். ஏதோ ஒரு சண்டை இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பஞ்சாயத்துக்கள்லாம் கொஞ்சம் வரும். அதை உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகும். நிறைய பேருக்கு பதவிகள்லாம் தேடி வரும். விரயஸ்தானத்தில் சூரியன் கரண்ட் ஆகும்பொழுது வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. ஆத்மகாரங்கிறது சூரியன் போய் விரயஸ்தானத்தில் புதனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். அதனால் சிறு தூர பிரயாணங்கள், விரயங்கள், நிறைய இடத்துக்கு மாறுறது, டிபார்ட்மெண்ட் மாறுறது, ஊர் மாறுறது, இன்ஸ்டிடியூஷன் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. லக்னத்திலே சுக்கிரன் புதன் சந்திரன் தொடர்பு வரப்படுது. ஸோ முதல் ரெண்டு மூன்று நாட்கள் படு சந்தோஷமாக ஆனந்தமாக நல்ல காசு பணம் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய பிராப்தமெல்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ஏழு எட்டு ஒன்பதாம் தேதி வந்து ஒரு பிரயாணம் உண்டு, ஒரு செலவு உண்டு, ஒரு விரயம் உண்டு, இது எல்லாமே உண்டு. அதுக்கப்புறம் ரெண்டு நாட்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து மனசு உங்கள் மனசு உங்கள்கிட்ட இருக்காது. பயங்கரமான கன்ஃபியூஷன், ஒரே டிப்ரெஷன், விரக்தி மனப்பான்மை, வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதரி சகோதரன் யார் இருந்தாலும் சரி அவங்க ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் ஆரோக்கியமாக இருக்காது, அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நல்ல எண்ணங்கள் வராது, தப்பான எண்ண ஓட்டமே இருக்கும். இந்த மாதிரி எண்ண ஓட்டங்களில் வரும்பொழுது நீங்கள் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் பாதம் பணிந்து நீங்கள் வணங்கும் பொழுது, இல்லை ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், சன்னியாசிகள், மகான்களுடைய தரிசனம் படியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனசு மாறும். நல்லா பாட்டு கேளுங்க. சந்திரன் கேது தொடர்பு மூணாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது மூணாம் இடம்னா மனசு, சந்திரன் கேத்துன்னா மனசை தொலைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாட்டு, இளையராஜா பாட்டு, அது ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு ஒரு ரிலீஃபை கொடுக்கும். இல்லைன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பாட்டு கேளுங்க. துர்க்கை பாட்டோ, மகிஷாசுர மர்தினி அம்மன் பாட்டோ, அதெல்லாம் கேளுங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் ஒரே சண்டை சச்சரவாகவே இருக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாயும் குருவுன்னா ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ எக்ஸ் பர்சன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட இன்று இந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் கண்டிப்பாக போலீஸு, கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பஞ்சாயத்து பிரச்சனைலாம் பார்ப்பீங்க. மெயினாக ஃபினான்ஷியல் கரன்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குவாலிட்டி சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ்க்காக பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியன் உட்கார்ந்துருக்கிறது பேசிக்கலாக சகல தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவோம். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. அத்தனை பேரும் உங்களுக்கு நட்பாக மாறுவாங்க. இன்ஃபேக்ட் உங்கள் பாஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பார். ஒரு இன்க்ரிமெண்ட் கூட சில பேருக்கு வரும். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன்னா வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள், சுகபோகங்கள் பேசிக்கலாக ஏதாவது மெக்கானிக்கல் டிஃபெக்ட் மாதிரி வரும். அதை நீங்கள் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய செலவு பண்ணுவீங்க இந்த வாரம். ஆடம்பர செலவுகள் சுகபோகத்திற்காக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். லாஸ்ட்டு ரெண்டு நாள் மட்டும் ஒரு சில பேருக்கு கண்ணு வலி, ஒத்த தலைவலி, காது பிரச்சனை வரும். நிறையா சளி கோத்துக்கிறது இன்ஃபெக்ஷன்ஸ்னால. நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. பல்லை கடிக்கிறது, ஐ மீன் நெகத்தை கடிக்கிறதுங்கிற ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் அதில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. நெகத்துக்குள்ளே பல க ஆயிரக்கணக்கான கிருமிகள் இருக்கும். அது சந்திரன் கேது தொடர்பு வரும்பொழுது நம்ம அந்த நெகத்தை கடிக்கும் பொழுது நம்முடைய எச்சல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த சலைவா போய் அந்த கேத்துங்கிற கிருமியை தொடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகி அங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிக்கும். அதனால் சந்திரன் கேது தொடர்பு இருக்கும்போது இதெல்லாம் பண்ணாதீங்க. சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு டஸ்ட் அலர்ஜி ஏற்படும். அந்த வாரம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் மூக்கு தொண்டை பிரச்சனை, ஜுரம், ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மம் அனுஜென்மம் திரிஜன்மம்ல ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் குரு. பேசிக்கலாக அப்பா வந்து ரொம்ப கோவக்காரராக இருப்பார்.
அப்பாவுக்கு நிறையா ஆக்ரோஷமாக சுறுசுறுப்பாக பல விஷயங்கள் செய்வார். வீடு, நிலப்புலன்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உங்கள் அப்பா இருந்தாருன்னா அவருக்கு சூப்பராக போகும். வண்டி வாகனங்களுக்கு பெரிய சக்ஸஸ் உண்டு. சில பேருக்கு ராஜ பதவிகள் கிடைக்கும். சில பேர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், மெரிட்டில் சீட்டு கிடைக்கும், கவர்மெண்ட் கோட்டா ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சுக்கிரன் புதன் சந்திரன் தொடர்புங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் புதன் நல்ல காம்பினேஷன். ஸோ காசு பணம் நண்பர்கள் மூலியமாக வரும். அதுக்கு சம்மந்தப்பட்ட சந்திரன் அதுக்கப்புறம் கனெக்ட் ஆகிறதுங்கிறதுனால கண்டிப்பாக விரயமும் உண்டு, செலவும் உண்டு, பயணமும் உண்டு, இதுவும் நடக்கும். அடுத்த ரெண்டு நாட்கள் ஓரளவுக்கு நன்னாவே போகும். அதுக்கப்புறம் உங்கள் லக்னத்தில் சந்திரன் கேது கடுமையான கன்ஃபியூஷன், டிப்ரெஷன், தலைவலி, வேதனைகள், பிரச்சனை, பொடுகு தொந்தரவு. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சீப்பாகட்டும், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்னால இன்ஃபெக்ஷன் ஏற்படும். டஸ்ட் அலர்ஜி, கண்ணு சம்மந்தப்பட்டது, காது சம்மந்தப்பட்டது, கோல்டு சம்மந்தப்பட்டது எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த வாரம் முழுக்க முழுக்க நல்லா இருக்கிறது. லாஸ்ட் ரெண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் உடம்ப கவனமாக பார்த்துங்க. வீட்டில் மூத்த பெண்களிடம் தேவையில்லாத பிரச்சனைகள், விவாதங்கள் வேண்டாம். அவங்க எது பேசினாலும் அப்படியே கண்டுக்காமல் விட்டுங்க. ஏன்னா பேசுகிறது எல்லாமே தப்பாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். அதை வச்சு ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. மைண்டே தப்பு தப்பாக திங்க் பண்ணும். ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். அதெல்லாம் பெரிய இஷ்யூஸை கொடுக்கும். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செவ்வாய் குரு காம்பினேஷன் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறது. உங்களுக்கு குரு எட்டில் உட்காந்துருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் என்னென்னா அது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் குருங்கிறது பகை, அதில் ப்ளஸ் செவ்வாய் சேர்ந்துருக்கிறது. கண்டிப்பாக இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனை, பஞ்சாயத்து, பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்கிறது. அப்பாவோட சப்போர்ட் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பெரிய ஒரு கௌரவத்தை கண்டிப்பாக பெறுவீங்க. பத்தாம் இடத்துல பேசிக்கலாக சுக்கிரன் புதன் சந்திரன்லாம் தொடர்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சரியான ஏற்றம், ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக கொடுக்கும். வேலையில் தொழில் மாற்றம், வேலைகளில் ஒரு சில பேருக்கு பெரிய ஒரு ஆஃபர்லாம் வரும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். லாபஸ்தானமும் ஓரளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குது இந்த வாரம். அதனால் பெரிய பா பிரச்சனை கிடையாது. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன் சந்திரன் கேது இருக்கிறதுனால இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்றது. காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. மருந்து மாத்திரை தயவுசெய்து கரெக்டாக எடுத்துங்க. வயிறு உபாதைகள், உட்கார இடத்துல பிரச்சனை, மோஷன் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ், அடி கால் பாதம் சம்மந்தப்பட்ட சிறு நரம்புகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், சின்ன சின்ன வெட்டு காயங்கள், இதெல்லாம் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சித்த கவனமாக இருக்கணும். வீட்டில் அம்மாவுடைய ஹெல்த்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. விரயஸ்தானம் பன்னெண்டுங்கிறது கிளம்புறதுன்னு சொல்லுவோம். அது ஊருக்கு கிளம்பலாம், நாட்டுக்கு கிளம்பலாம், எப்படி வேணால் கிளம்பலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதாவது உங்களுக்கு சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் நன்னா இருக்குன்னே சொல்லலாம். பொருளாதார ஏற்றமும் கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா இருக்குது. மாசாணியமான வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையோட மண்டைக்கிட்டி தான் பிரச்சனை. வாழ்க்கை துணை செம்ம டென்ஷனாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை, அதாவது பெண்ணாக இருக்கும்போது வாழ்க்கை துணை ஆணாக இருப்பாங்க. ஸோ அவங்க பயங்கர டென்ஷன் ப்ரெஷராகவே இருப்பாங்க ஒரு வருஷத்துக்கு, ஒரு மாதத்துக்கு. அவங்க பேரில் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குற மனுஷங்கள்லாம் ஒரு பெரிய மனிதர்களாக இருப்பாங்க. அவங்களால எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்கிற திறமை பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அஷ்டமத்தில் சூரியன் கனெக்டாக இருக்கார். பேக் போன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். யார் உங்கள் பாஸாக அவர் கொஞ்சம் எதிர்ப்பாக வேலை செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் புதனும் சேர்ந்துருக்கிறது. தொழில் மாற்றம், இடமாற்றம், சந்தோஷமான விஷயங்கள், குழந்தை பிராப்தம், தாம்பத்தியம், அதே மாதிரி உங்களுடைய மானசீகமாக இருக்கக்கூடிய ப்ரெஷர்லாம் நிவர்த்தி ஆகும். பேசிக்கலி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். பத்தாம் இடம்ங்கிறது ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்குது. பதினோராம் இடம் லாபஸ்தானம், அதில் சந்திரன் கேது, மூத்த பெண் மூலியமாக பிரச்சனை வரும். மூத்த பெண் ஆள் பார்க்குற கொஞ்சம் ஒரு மாதிரி ஷார்ட்டாக இருப்பாங்க. மைண்டு ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஆளை பார்ப்பீங்க. அதனாலேயே பிரச்சனை வரும். புதனுடைய வீடாக இருக்கனால technology, mobile, WhatsApp, Facebook, social media இதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம். பதினோராம் இடம் லாபஸ்தானமாக இருக்கனால வேறு மொழி பேசக்கூடிய வேறு மதத்தினர் மூலியமாக ஒரு சில பேருக்கு லாபங்கள் கொடுக்கும். ஸோ சந்தோஷங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் வந்து சால்வ் ஆகும். ஆறாம் இடம்ங்கிறது கட்டுறது, வீட்டுக்கு மேலே கட்டுறது, வீடை விஸ்தீரணம் பண்ணி கட்டுறது, வேலைகளில் முக்கியமான வேலை கிடைக்கிறது. அது சுக்கிரனுடைய வீடாக இருக்குன்னா அட்மின் வேலை கிடைக்கிறது. சுக்கிரனுங்கிறது ஊ சாப்பாடு, உணவு, அலங்காரம், சோபனம்னு சொல்லுவோம், சொகுசு, அந்த மாதிரி விஷயங்களில் ஒரு பெரிய அட்மின் ரோல் கிடைக்கும் ஒரு சில பேருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல சூரியன் வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, உண்மை நேர்மையாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க வாழ்க்கை துணை. ஸோ அவங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்துல பொதுவாக சுக்கிரன், புதன், சு சந்திரன்லாம் தொடர்பு இருக்கும் பொழுது வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். வண்டி வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் நடக்கிற மாதிரி வரும். இதெல்லாம் தேவையா தேவையில்லையான்னு புரிஞ்சுட்டு பண்ணுறது பெட்டர். சந்திரனுடைய வீடாக இருக்குன்னா வீட்டில் பெரியவங்க, மூத்த பெண்கள் மூலியமாக செலவுகள். சில டைம்ஸ் வந்து ரொம்ப ஹெக்டிக் ப்ரெஷராக இருக்கும், வேலை செய்ய முடியாத அளவுக்கு வேலை இருக்கும், அந்தளவுக்கு ஹெவியாக இருக்கும். ஒன்பதாம் இடம் பேசிக்கலாக நல்லா அமைஞ்சிருக்கு, பிரச்சனை இல்லை. பத்தாம் இடத்துல சந்திரன் கேது, கால் முட்டி ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு அடிப்பு, செராய்ப்பு, அப்புறம் முட்டியில் வந்து இஷ்யூஸு, வாட்டர் இன்ஃபெக்ஷன் சில பேருக்கெல்லாம் நடக்கும். அம்மாவுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனாலும் ஃபஸ்ட்டு அஞ்சு நாள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். நைன்ட்டி பர்சன்ட் நல்லா இருக்குது. சந்தோஷங்கிறது நைன்ட்டி, பொருளாதார ஏற்றம் நைன்ட்டி, ரெண்டுமே நைன்ட்டி. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் குரு. ஹெல்த்து பார்த்துக்கணும், செஸ்ட்டு பார்த்துக்கணும், ஹார்ட்டு பார்த்துக்கணும். செவ்வாய் குரு காம்பினேஷன் வரும்போது சில பேருக்கு ஹார்ட் அட்டாக், ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேருக்கு பூர்வீகம் சம்மந்தப்பட்ட வீடு, நிலப்புலன்கள், வாகனங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு அரசியல் பதவிகள் கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் கூட பணம் அங்கே தான் வரணும்னா கண்டிப்பாக கேட்டிங்கன்னா உடனடியாக நடக்கும். ஆறாம் இடத்துல சூரியன், கண்டிப்பாக மருத்துவ உதவிகள் தேவைப்படும். நிறைய பேருக்கு மருத்துவரை பார்ப்பீங்க, மருத்துவம் கரெக்டாக செட் ஆகும். ஏழாம் இடத்துல சுக்கிரன், சந்திரன், புதன் தொடர்பு. ஸோ வாழ்க்கை துணைக்கு பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய கௌரவம், மிகப்பெரிய பணம் காசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இளமையாக இருப்பாங்க தோற்றம், உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பயணங்கள் நடக்கும் வாழ்க்கை துணைக்கு. ஸோ இதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அது மாதிரி எட்டாம் இடம்ங்கிறது ஓரளவு பெருசாக ஆக்டிவ் இல்லை, அதனால் பயப்பட வேண்டியதில்லை. ஒன்பதாம் இடம் ஆனால் ஆக்டிவாக இருக்குது. ஸோ யூரின் போகக்கூடிய இடம், மோஷன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், பயணங்களில் சிறு தூர பயணங்கள், தடைகள் ஏற்படும். மனசு ரொம்ப கவலைப்படுற மாதிரி இருக்கும். ஒரு நெகட்டிவான விஷயத்துக்கு இந்த வாரம் எண்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி வரும். அது கொஞ்சம் பார்த்துக்கணும். வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கேத்துங்கிறது பேசிக்கலாக டாய்லெட் பாத்ரூம்னு சொல்லுவோம். ஸோ அப்பா அம்மா வீட்டில் யாராவது டாய்லெட் போனாங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஆனால் அது வயசு வயசானவங்க கூடிய ஆட்கள் வீட்டில் பார்த்துன்னு இருப்பீங்களா, அவங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி உங்கள் இன்ட்யூஷன் ஓரளவுக்கு தப்பாகவே இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. போலிகளை கண்டு ஏமாந்துடாதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க இந்த வாரம். சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல செவ்வாய் குரு. அம்மா அவங்க மேலே செம்ம கடுப்பில் இருப்பாங்க. ஆனால் என்னென்னா கோவப்படுவாங்க. அதுக்கப்புறம் வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, இதெல்லாம் நடக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு உங்கள் வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். நிறைய பேருக்கு அப்பாவுடைய சம்மந்தப்பட்டதாக சொத்துக்களாகட்டும், ஒரு சலுகை ஆகட்டும், இன்க்ரிமெண்ட் ஆகட்டும், அதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். சில பேருக்கு மூத்த பையன் பெரிய சக்ஸஸை பார்ப்பான். ஆறாம் இடத்துல சுக்கிரன் புதன் சந்திரன் தொடர்பு கொண்டு உணவு சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், டெக்ஸ்டைலு, எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் அத்தை இன்றைய இந்த ஒரு வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நல்ல காசு பணம் வரும். இந்த வா அந்த மாதமே நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அதுவும் இந்த வாரம் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பாங்க. ஒரு செலவு, ஒரு பிரயாணம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு கடன் உதவிகள் கேட்ட உடனே கட்டிக்கும் கிடைக்கும். எட்டாம் இடத்துல சந்திரன் கேத்தும். சம்டைம்ஸ் லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் பைத்தியம் முடிச்ச மாதிரி மைண்ட்லாம் பிளாக் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பேசுனீங்களா தப்பு தப்பாக பேசுவீங்க, அதனால் கோவப்படுற மாதிரி இருக்கும். டக்குன்னு கோவப்பட்டு தப்பான முடிவுகள் எடுக்கிற மாதிரிலாம் வரும். அந்த மாதிரிலாம் விஷயங்கள் தப்பு, அதாவது அந்த டெசிஷன் மேக்கிங்கில் தப்பு ஏற்பட்டுரும். ட்ராவல், வண்டி வாகனங்கள், இரவு நேரத்தில் பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. கெட்ட விஷயங்கள்லேருந்து எவ்வளோ தூரமாக இருக்கீங்களோ அந்த தூரமாக இருக்கிறது நல்லது. கயிறு, சணல், மணல் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்தோஷம்னா எழுபத்தி அஞ்சு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் குரு. ஸோ பேசிக்கலி தொண்டை சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும். இன்ஃபேக்ட் உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகள் ரொம்ப டென்ஷனாக கடுப்பாக இருப்பாங்க ஒரு ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது வீட்டுக்கு மேலே கட்டுறது, மேல்தளம் கட்டுறது, அப்பார்ட்மெண்ட்டு குடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு ஸ்போர்ட்ஸ் துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சரியான சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டம். முக்கியமான கம்யூனிகேஷன், இமெயிலு, சேட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எழுதும்பொழுது ரொம்ப ஆக்ரோஷமாக எழுதுவீங்க. அதை மட்டும் பார்த்துங்க. நாலாம் இடத்துல சூரியன் நல்லா பிளேஸ்மெண்ட், நல்லா காத்தோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பூமி அமையும். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் புதன் சந்திரன் தொடர்பு இருக்கிறது. கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியான ஏற்றம், நல்ல ஆஃபரு, குழந்தை பிராப்தம். இரண்டு குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக வீட்டில் விளையாண்டுருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஒரு பயணம் இருக்கும். குழந்தைகளுக்காக நல்ல விஷயத்துக்காக கொஞ்சம் செலவுகளும் பண்ணுவீங்க. ஸோ மனசு ரொம்ப குளிரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஏழாம் இடத்துல சந்திரன் கேது. இப்போ யாரை பார்க்குறீங்களோ அந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் ஒரு மாதிரி சைக்கியாட்டிக்கல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆளை பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னும் ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை துணை ஏதோ ஒரு விதத்தில் பிரியிற மாதிரி வரும். வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வியாபார நிமித்தமாகவோ சண்டையினாலோ ஏதோ ஒரு விஷயத்தில் பிரிவீங்க. ஸோ அது ஒரு டெம்பரவரி பிரிவாக தான் இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பல கஷ்டமான சூழ்நிலைகள்லேருந்து இப்போ தான் நீங்கள் வெளியே வரக்கூடிய அம்சங்கள் ஏற்படுறதுன்னே சொல்லலாம். எப்படி பார்த்தாலுமே இந்த சங்கடம் பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு தீர்றது. ஸோ மீனத்துக்கு ரொம்ப பாதிப்பு கிடையாது. எண்பது பர்சன்ட் நல்லாயிருக்கு, தொண்ணூறு பர்சன்ட் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்குறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் நிறைய நல்ல விஷயம் நடக்கணும். லாஸ்ட் ரெண்டு நாள் அந்தளவுக்கு சூப்பராக இல்லை. அதனால் நிறைய பேர் தயவுசெய்து தன்வந்திரி வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கூட்டு பிரார்த்தனைகள்னு சொல்லுவோம். ஃபேமிலியாக சேர்ந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது, தெய்வத்தை வேண்டும் பொழுது நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. சனி வக்கரம் வேற பெற்றிருக்கு நாலரை மாதத்துக்கு. நினச்சாவே நிறைய பேருக்கு பாவம் கஷ்டத்தில் கொடுத்துட்டுருக்கு. ஸோ பார்த்துக்குங்க, அவ்வளோதான். அனைவருக்கும் எல்லா விதங்கள்லையுமே நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.